ஓம் நம சிவாய.
ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்க பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம 2025ஆம் வருடம் ஜாக்பாட் அடிக்க போகக்கூடிய ராசிகளை தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த 2025 பொறுத்த வரைக்கும் ஒரு 4-5 ராசிகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான ராசிகளாக மாறப்போகுது. இவ்வளோ நாளாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து தப்பிக்க போகிறீங்க. இந்த 2025ஆம் வருடமாவது உங்களுக்கு ரொம்ப நல்லாவும் அருமையாகவும் இருக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபஸ்ட்டு இதில் நல்ல யோகம் பெறக்கூடிய ராசிகள் ஆர்டர் வைஸாக நான் சொல்கிறேன். ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்கு கிரக நிலை எப்படி இருக்குது அப்படின்னா, அதாவது 11ஆம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் சரிங்க, ஏன்னா 10ஆம் இடம்க்கு அது 2ஆம் இடமா வர்றதுனால 11ஆம் இடம் வந்து லாபஸ்தானமாக இருக்குது. அந்த லாபஸ்தானத்தில் உங்களுக்கு சனி வராருங்க. இந்த சனி யார் அப்படின்னா, உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும், ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் 9 10 குடையவர். 9ஆம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம், 10ங்கிறது வந்து தொழில் ஸ்தானம். அதாவது ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமே வந்து உங்களுக்கு சனி தான். ஸோ அதனால் ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் சனி 11ஆம் இடத்துல வராரு. அதே மாதிரி குரு 2ஆம் இடம். 2ஆம் இடம்ங்கிறத தனஸ்தானம். அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் அவரே தான் 11ஆம் அதிபதி. 11 கூடையவர் 2ஆம் இடத்துல. இந்த யோகம் வந்து 12 ராசிகளில் ரிஷபராசிக்கு மட்டுமே இருக்குது, வேற யாருக்கும் கிடையாது. இந்த 2025ஆம் வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷப ராசிக்கு ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. ஏன்னா தனஸ்தானத்துக்கே வந்து குரு வராரு. அதனால் யாருக்காவது குரு தசை அடிக்குது, யாருக்காவது குரு தசையோ அல்லது சனி திசையோ நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன திசைன்னு சொல்லுங்கள். சனி திசை நடக்குதா இல்லை குரு திசை நடக்குதா ரிஷபராசிக்காரங்களுக்கு அப்படிங்கிறத சொல்லுங்கள். நான் என்ன வழிபாடு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடியது. ஏன்னா குரு 2ஆம் இடத்துல வந்துட்டு உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. தொழிலில் இவ்வளோ நாளாக எத்தனை பிரச்சனைகளை சந்திச்சிங்களோ அது எல்லாமே வந்து காணாமல் போயிடும். நல்லபடியாக தொழில் நடக்கும். அது போக ராகு வந்து 10ஆம் இடத்துக்கு வராரு. உங்களுக்கு வந்து ஃபாரின் போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல தொழில் மூலிமா நல்ல லாபங்கள் இது எல்லாமே வரும். எக்கனாமிக்கல் வைஸ் இந்த 2024 காட்டிலும் 2025 வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றமாக தான் கண்டிப்பாக இருக்குங்க. அடுத்தது வந்து கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்கு வந்து குரு 10ல் வராரு. 10ஆம் இடம் வந்து சிறப்பாக இல்லைன்னா கூட, அதாவது 2ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. 10ஆம் இடத்துல வந்து கன்னி ராசியை பொறுத்த வரைக்குங்க. அடுத்தது வந்து கன்னி ராசி. கன்னி ராசிக்கு வந்து குரு 10ல் வராருங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப நல்லா தான் இருக்கும். நீங்கள் பார்க்கக்கூடிய உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அதுவும் வந்து ஏற்றுமதி இறக்குமதி உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கெல்லாம் ரொம்ப சூப்பருங்க. அதே மாதிரி சனி உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு வராரு. ஆனால் நீங்கள் நினைக்கலாம் கண்டச்சனியாக வருது அப்படின்னு. சனி வந்து 7ஆம் இடத்துல திக்பலம் பெறுறாரு.
பொதுவாகவே மற்ற ராசிகளை எப்படியோ, ஆனால் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் சனி வந்து 5 குடையவர், பாக்கியாதிபதியாக ஆறாரு. அப்போ வந்து 7ஆம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு நிறைய கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய மூளை தான், புது புது விஷயங்கள், புது நிறைய ஐடியாஸ் இது எல்லாமே வச்சுருப்பீங்க. 7ஆம் இடத்துக்கு வரும்போது புதுசாக உங்களுக்கு பார்ட்னர் கிடைக்கலாம். அதாவது தொழிலுக்கு வந்து முதலீடு ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கலாம். அதே மாதிரி தொழில் நல்லா போகலாம். அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகக்கூடிய அமைப்புகள். குரு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, அது வந்து இன்னும் ரொம்ப ரொம்ப சூப்பர். 6ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அதனால உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது. அதே மாதிரி இந்த 2025 கன்னி ராசி நீங்கள் வந்து வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, எதெல்லாம் உங்களுடைய ட்ரீம்ஸாக நீங்கள் வச்சுருக்கீங்களோ அது எல்லாமே நிறைவேறும். கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் உழைப்பை போட்டால் மட்டும் போதும், எல்லாமே நல்லதாக இருக்குது. முக்கியமாக வந்து இவ்வளோ நாளாக அழுத்தம் கொடுத்துட்டு இருந்த அந்த கேது வந்து உங்கள் ராசி விட்டு போயிடுறாரு. அதுக்கே ஒரு பெரிய கும்பிடு போடணும் நீங்கள். அந்த இவ்வளோ நாளாக இனம் புரியாத மனக்கவலைகள், தடை, எதை தொட்டாலும் ஃபெயிலியர் ஆகிட்டே இருந்திருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த 2025 உங்களுக்கு காணாமல் போயிடும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி அடுத்தது வந்து துலா ராசி. துலா ராசி அதிர்ஷ்டம்னா அதிர்ஷ்டம், பேர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி வந்து துலா ராசிக்கு தான் இந்த 2025. இந்த 2025 குரு வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு வராரு. இவ்வளோ நாளாக அஷ்டமத்து குருவாக இருந்தார். இப்போ வந்து 9ஆம் இடத்துக்கு இந்த குரு வராருங்க. இந்த குரு பாக்கிய குருவாக மாறுறாரு. அது வந்து ஒரு பெரிய அம்சம். அதே மாதிரி 5ஆம் இடத்துக்கு ராகுவும் 11ஆம் இடத்துக்கு கேதுவும் வராங்க. அதாவது லாபஸ்தானத்தில் கேது, 5ஆம் இடத்துல திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய ராசி எது அப்படின்னா துலா ராசி தான். துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 நல்ல அமோகமான வெற்றி கிடைக்க போகுது. நிறைய நீங்கள் நினச்ச எல்லாமே வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக போகுது. 5ல் ராகு வரக்கூடிய காலகட்டம் வந்து பேர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இவ்வளோ நாளாக காத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் வந்து நடக்கிறதுக்கு உண்டான இது வந்து இந்த 2025 தான் உங்களுக்கு நடக்க போகுது. நல்ல அதிர்ஷ்டம், பெரிய லாபங்கள், புது புது விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நல்ல இன்கம் அப்படிங்கக்கூடியது வரப்போகுதுங்க உங்களுக்கு. சனியும் 6ஆம் இடத்துக்கு போகிறாரு. நீங்கள் என்னென்னா உங்களோட முயற்சியை மட்டும் இன்னும் கொஞ்சம் நீங்கள் துரிதப்படுத்தணும், வேறு எதுவுமே தேவையில்லை. ஏன்னா 3ஆம் இடத்தை வந்து குரு பார்க்குது, சனியும் பார்க்குது. அப்போ வந்து என்ன முயற்சியை மட்டும் இன்னும் கூடுதலாக நீங்கள் போட்டிங்க அப்படின்னாலே சூப்பரான வெற்றி உங்களுக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி மகர ராசிக்குங்க. மகர ராசிக்கு வந்து இதுலேயே வந்து 200% சொல்லலாம். அதாவது 100க்கு 200% அப்படின்னு சொல்லலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 மகர ராசிக்கு வந்து நல்ல ஜாக்பாட் தான். ஏன்னா 2ஆம் இடம் அப்படின்னு தனஸ்தானத்தை குறிக்கக்கூடியதில் வந்து ராகு இருக்குது. ராகு இருந்தாலே பல விஷயங்கள், ஒரு பணம் மட்டும் இல்லை, பல விஷயங்கள் எப்படியாவது நீங்கள் பணத்தை ஹேண்டில் பண்ணியே ஆகணும் பெரிய லெவலில். அதே மாதிரி குருவும் வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. ராகு வராரு. இவ்வளோ நாள் இந்த ஏழரை சனி இது முடியுது, அது ஒரு பெரிய இது அமைப்பு உங்களுக்கு. ஏழரை சனி வந்து உங்களுக்கு முடியுது. அதுக்கப்புறம் வந்து ராகு வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு வராரு. இது ஒரு நல்ல அமைப்பு. என்னன்னா கேது வந்து உங்களுக்கு அஷ்டமத்தில் இருக்காரு, அதை மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். மற்றபடி எக்கனாமிக்கலாக வந்து ரொம்ப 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 நல்லா இருக்குது. ஏன்னா ராகு 2ஆம் இடத்துக்கு வராரு, அதை குரு பார்க்குறாரு. திடீர்னு வந்து ஒரு பெரிய இது குரு மறையிறாரே, நமக்கு 6ஆம் இடத்து இருக்குதே அப்படின்லாம் பார்க்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு 12 கூடை வரதா 6க்கு போய் மறையிறாரு. கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜ யோகம்னு சொல்லுவாங்க இல்லையா, 6ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ வெளிநாட்டுக்காக நீங்கள் வெளிநாடு உத்தியோகம் இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, அது எல்லாமே வந்து இந்த வருஷத்தில் உங்களுக்கு கைகூடும். அதாவது 2025 வந்து மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எக்கனாமிக்கல் அப்படின்னா பெரிய லெவலில் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. கரெக்டாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இந்த டைம் வந்து கோட்டை விட்டுறாதீங்க. இவ்வளோ நாளாக ஏழரை சனி இருந்துச்சு, அதோடைய பாதிப்புகள் தாக்கங்கள் இது எல்லாமே இருந்திருக்கும். இந்த 2025 கம்ப்ளீட்டாக ஏழரை சனியோடைய பாதிப்புகள் உங்களுக்கு குறையுது. அதனால் நல்லாயிருக்கும். புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக பண்ணலாம். அதாவது உங்ககிட்ட வந்து உங்களுக்கு காசு பணம் வரக்கூடிய காலகட்டம் தான் இது. இப்போ குரு 12ஆம் இடத்தை பார்க்குது, அதை சுப விரயமாக மாற்றிக்கங்க. நீங்கள் வரக்கூடிய பணத்தை ஏதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏதாவது வந்து கோல்டோ அல்லது வந்து வேறு ஏதாவது உங்களுக்கு நல்ல தெரிஞ்ச விஷயங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஒரு லேண்டு அந்த மாதிரி விஷயங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுங்கள். 2025 பொறுத்த வரைக்கும் எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம கூடுதலாக வந்து நல்ல உழைப்பை போட்டாலே இந்த 2024 விட 2025 கண்டிப்பாக உயர்வோம். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.